நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏபிஜே அப்துல் கலாமுடைய ஒரு வாழ்க்கை வரலாறு மாதிரி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கை வரலாறு ஃபுல் டீட்டெயிலாக இல்லை, ஒரு 7ஆம் வகுப்பு புத்தகத்தில் சமச்சீர் கல்வியில் கொடுத்துருக்க ஒரு தொகுப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இவர் வந்து ஆ ப ஜெ.அப்துல்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இங்கிலீஷில் வந்து ஏபிஜே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏபிஜே அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் அது. சரியா? இப்போ அவருடைய பிறந்த வருடம், அவருடைய இறந்த வருடம் இங்கே இருக்குது. இப்போ அவருடைய ஆரம்ப கல்வி இதை பார்க்கலாம். அப்துல் கலாம் பள்ளி படிப்பை ராமேஸ்வரத்தில் உள்ள அரசு பள்ளியில் தொடங்கினார். இவர் அறிவியல் மற்றும் கணித பாடத்தில் மிகுந்த ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டிருந்தார். சரியா? அடுத்தது இவர் வந்து சிறுவயதிலேயே பத்திரிகை விற்கும் தன் உறவினருக்கு உதவியாளராக சேர்ந்து தன் படிப்பு செலவுகளை தானே மேற்கொண்டார். ஸோ அவர் நியூஸ் பேப்பர்லாம் போட ஆரம்பித்தார். ஓகேவா? அதுக்கப்புறம் கலாம் பள்ளி பருவத்தில் கள பயணத்தின் போது, கள பயணத்தினா களங்கள்னா கப்ப, அந்த போட் மாதிரி இருக்கும். சரியா? அங்கு பறவைகள் எவ்வாறு பறக்கின்றன என்பது பற்றி ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தார். இதுதான் பின்பு அவர் அறிவியல் அறிஞர் ஆவதற்கு விமானத்தை வடிவமைக்கவும் தூண்டுகோலாக அமைந்தது. ஸோ அவர் வந்து எப்படி அந்த களப்பயணத்தின் போதுனா, இப்போ இந்த கடல் ஓரமாக போகிறாங்கல்ல, அந்த மாதிரி போய் அதை பார்க்கும்போது ஆசிரியர்கிட்ட வந்து அவர் கொஷின்ஸ் கேட்பார். அப்போ இந்த பறவைகள்லாம் எப்படி பறக்குது, எப்படி அது வந்து இது பண்ணுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவருக்கு வந்து அந்த விமானம் வடிவமைக்கிறதுலாம் வந்து அவருக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அவர் பள்ளி படிப்பை முடிச்சாச்சு. அடுத்து நம்ம கல்லூரி படிப்பு பார்க்கலாம். கல்லூரி படிப்பில் இயற்பியலில் இளம் அறிவியல் பட்டத்தினை 1954ஆம் ஆண்டு பெற்றார். 1955ஆம் ஆண்டு சென்னையில் உள்ள MITயில் தன்னுடைய விண்வெளி பொறியியல் படிப்பை தொடங்கினார். ஸோ இவர் வந்து 1954ல் கல்லூரி படிப்பில் இயற்பியலை முடிக்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் 1955ஆம் ஆண்டு சென்னையில் இருக்க MIT இருக்குல்ல, MIT, so அதில் வந்து என்ன செய்கிறாங்க, விண்வெளி பொறியியலை பற்றி இப்போ தான் நம்ம அவங்க வந்து விண்வெளியை பற்றி படிக்கிறதுக்கு சேர்றாங்க, தொடங்குறாங்க. சரியா? அடுத்தது கலாம் MITயில் படித்து முடித்து உள்நாட்டு தொழில்நுட்ப அறிஞர்களின் துணையுடன் உள்நாட்டிலேயே கிடைத்த பொருள்களை கொண்டு நந்தி என்ற விமானத்தை வடிவமைத்தார். அதனை தானே இயக்கியும் காட்டினார். ஸோ நந்தி அப்படிங்கிற ஒரு விமானத்தை வந்து யார் கூட, யாருடைய உதவி, உள்நாட்டு தொழில்நுட்ப அறிஞர்களோட துணையோட உள்நாட்டில் நம்ம நாட்டுக்குள்ளேயே என்ன செய்கிறாரு, இருக்கிற பொருளை வச்சு, கிடைக்கிற பொருளை வச்சு நந்தி அப்படிங்கிற விமானத்தை அவர் வந்து உருவாக்கி அவரே இயக்கியும் காட்டியிருக்கிறார். அதுக்கப்புறம் 1983ஆம் ஆண்டு இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு கழகத்தின் தலைவராகவும் பாதுகாப்பு அமைச்சக அறிவியல் ஆலோசகராகவும் கலாம் பொறுப்பேற்றார். ஸோ இந்த வருஷத்தில் அவர் வந்து இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு கழகத்தின் தலைவராகவும், அதுக்கப்புறம் பாதுகாப்பு அமைச்சக அறிவியல் ஆலோசகராகவும் ரெண்டுத்துலேயுமே அவர் வந்து பொறுப்பேற்கிறார் 1983. இப்போ அடுத்தது பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கலாம் 1980ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் SLV-3 என்ற செயற்கைக்கோள் செலுத்தியினை பயன்படுத்தி ரோஹிணி 1 என்ற துணைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தினார். சரியா? அடுத்தது இந்திய இராணுவத்தின் உள்ள திரிசூல் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் அக்னி, அப்புறம் பிருத்வி, அப்புறம் நாக் மற்றும் ஆகாஷ் ஆகிய ஏவுகணைகள் வடிவமைக்கப்பட்ட போது அதன் திட்ட இயக்குநராகவும் இவர் தான் செயல்பட்டிருக்காரு. ஸோ எந்தெந்த இதுக்கு வந்து திட்ட இயக்குநராக இருந்திருக்காரு, இந்த பேர் இருக்குது. அதாவது திரிசூல், அக்னி, பிருத்வி, நாக் அண்ட் ஆகாஷ்க்கு. இப்போ அடுத்தது இந்தியாவின் முதல் முறையாக 1974ஆம் ஆண்டு சிரிக்கும் புத்தர் என்ற திட்டத்தின் அணுவெடிப்பு சோதனை நிகழ்ந்தது. இந்த நிகழ்வின் போது 60 விண்வெளி பொறியியல் அறிஞர்களின் பங்களிப்பு இருந்தது. இதில் கலாமும் ஒரு உறுப்பினர் ஆவார். ஸோ சிரிக்கும் புத்தர் அப்படிங்கிற திட்டத்தில் இவரும் ஒரு உறுப்பினரை. இதை வந்து 1974ஆம் ஆண்டு வந்து முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து எதை பற்றின அந்த குழு அப்படிங்கிறது, எதை பற்றின அந்த திட்டம் அப்படிங்கிறது இங்கே இந்த இடத்துல வந்து டீட்டெயில்ஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்தது அப்துல் கலாம் 1999ஆம் ஆண்டு ஆப்ரேஷன் சக்தி, எனது ஆப்ரேஷன் சக்தி என்ற திட்டத்தில் பொக்ரான் அணுவெடிப்பு சோதனையின் முக்கிய பங்காற்றியுள்ளார். அதாவது அந்த சோதனைனா டெஸ்டிங் பண்ணுவாங்க அது. ஓகேவா? பொக்ரான் சோதனை, அணுவெடிப்பு சோதனையை டெஸ்ட் பண்ணுறதுல முக்கிய பங்காற்றியிருக்கிறாரு. இவரே இந்தியாவை அணு ஆயுத வல்லரசாக மாற்றிய பெருமைக்குரியவர். ஓகேவா? இந்தியாவை வந்து அணு ஆயுத வல்லரசாக மாற்றினதுக்கான பெருமை இவருக்கே இருக்குது. ஓகே. அடுத்தது கலாம் 5 ஏவுகணை திட்டங்களில் பணிபுரிந்தார். இவர் இந்திய இராணுவ ராக்கெட் வடிவமைப்பின் முதன்மையாளராகவும் விளங்கினார். அடுத்தது இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் இவருக்கு வழங்கப்பட்டது. மேலும் இந்தியாவின் 2002ஆம் ஆண்டு முதல் 2007ஆம் ஆண்டு வரை குடியரசுத் தலைவராகவும் இருந்திருக்கிறார். என்ன வருஷம்? 2002லேருந்து 2007 வரைக்கும் தான் அவர் குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. ஒரு முக்கியமான நோட். அடுத்தது மனிதர்களுக்கு கஷ்டங்கள் தேவை ஏனென்றால் மகிழ்ச்சியை அனுபவிக்க அவைதான் காரணம் என்றும், உங்கள் கனவுகள் நனவாகும் முன் நீங்கள் அந்த கனவை தொடர்ந்து காண வேண்டும் என்று கூறி ஏவுகணை நாயகன் மறைந்தும் நம்மிடையே இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் போல நாமும் இந்த நாட்டிற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அவர் என்ன சொல்லுவார்? உங்களுக்கு ஒரு இதை ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் கனவு காணுங்கள், அந்த கனவை நினைவாக்க அப்போ தான் முயற்சிப்போம். ஸோ அதை தான் அவர் சொல்கிற ஒரு மோட்டோ மாதிரி. சரியா? இப்போ இதுதான் நமக்கு அப்துல் கலாம் ஆரம்பத்துலேருந்து அவர் வந்து இறக்குற வரைக்கும் என்னெல்லாம் நமக்கு இருந்தது அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.